கடந்த பத்து நாட்களாக இந்தியா ஸ்தம்பித்து போயிருக்கிறது.
Because your flight may or may not take off.
ஒன்றிய பாஜக மோடி அரசை கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருக்கும் ஏன் தொழிலாளிகள் முதல் தொழிலதிபர் வரை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் கடந்த பத்து நாட்களாக எல்லா விமான நிலையங்களும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான தன்னுடைய விமான சேவையை நிறுத்திய காரணத்தினால் ஏன் எதிர்க்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்? வடநாட்டு சேனல்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவின் விமான போக்குவரத்து சரியான முறையில் திசையில் செல்லவில்லை.
What, what is happening here is patently unfair.
பதினோரு ஏர்வேஸ் நிறுவனங்கள் இருந்த இந்தியாவில் இன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெண்டோ மூன்றோ தான் இருக்கு. சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போவதற்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் டிக்கெட்டு, சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட். பெரிய நிறுவனத்தை ADANI விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியும். வணக்கம், நான் உங்கள் SaidaiSadiq. Dravidathin Kural YouTube சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த பத்து நாட்களாக இந்தியா ஸ்தம்பித்து போயிருக்கிறது. யாரெல்லாம் மோடியை வலிந்து போய் புகழ்ந்து பேசினார்களோ, யார் தூக்கி பிடித்தார்களோ, இவர்தான் இந்தியாவின் விஸ்வகுரு என்று சொன்னார்களோ, இவர்தான் இந்தியாவின் நம்பிக்கை, பாதுகாப்பு, வழிகாட்டி என்று யாரெல்லாம் புகழ்ந்து தள்ளினார்களோ அவர்கள் கடந்த பத்து நாட்களாக ஒன்றிய பாஜக மோடி அரசை கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருப்பதை ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன நடக்கிறது இந்தியாவில்? ஏன் தொழிலாளிகள் முதல் தொழிலதிபர் வரை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இந்தியாவில் கடந்த பத்து நாட்களாக எல்லா விமான நிலையங்களும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. எந்த விமானமும் சரியாக இயங்கப்படவில்லை. குறிப்பாக இந்தியாவின் அறுபத்தஞ்சு சதவீத விமான போக்குவரத்தை கையில் வைத்திருக்கிற INDIGO நிறுவனம் பல ஆயிரக்கணக்கான தன்னுடைய விமான சேவையை நிறுத்திய காரணத்தினால் இன்று எல்லா விமான நிலையங்களும் மீன் கடையாக மாறி இருக்கிறது. ரயில்வே பிளாட்பாரங்களாக மாறி இருக்கிறது. சொல்லன்னா துயரங்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடக்குது இந்தியாவில்? ஏன் யாரும் வாயை திறப்பதில்லை? ஏன் எதிர்க்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்? விமான போக்குவரத்து அமைச்சர் ஏன் மழுப்புகிறார்? என்ன நடக்கிறது? தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இது எங்கேயோ இடிக்கிறது. யாருடைய நல்லதற்கு, யாருடைய லாபத்திற்கு இப்படி நடக்கிறதுன்னு சொன்னால், பல வடநாட்டு பத்திரிகைகள், வடநாட்டு ஊடகங்கள் நேர்மையாக இருப்பவர்களை பற்றி சொல்கிறேன், ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். என்ன சந்தேகம் என்று சொன்னால், பத்து நாட்களுக்கு முன்னால் இந்தியாவில் விமானம் பயிற்சி அளிக்கக்கூடிய பைலட்டுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தை ADANI விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியும். ADANI அந்த பெரிய நிறுவனத்தை வாங்கிய பிறகு இது செயற்கையாக உருவாக்கப்பட்டதா, யாருடைய லாபத்துக்கு என்று வடநாட்டு சேனல்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஒரு பதிமூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதுகிறார். இந்தியாவின் விமான போக்குவரத்து சரியான முறையில் திசையில் செல்லவில்லை, இப்படியே சென்றால் அடுத்த ஓராண்டில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று இன்று நடக்கிற இந்த சம்பவத்தை பதிமூன்று மாத காலத்துக்கு முன்னாலே யோசித்து கட்டுரை எழுதுகிறார். ஏன்னு சொன்னா, மன்மோகன் சிங் அரசு ரெண்டாயிரத்தி நாலில் விடைபெற்று போவதற்கு முன்னால் இந்தியாவில் பதினோரு பன்னாட்டு விமான நிறுவனங்கள் இருந்தன, பல கம்பெனிகள் இருந்தது. இந்தியாவிடத்தில் இந்தியன் ஏர்வேஸ் இருந்தது, அதாவது இந்தியா சொந்தமாக விமானங்களை வைத்திருந்தது. எப்பொழுது மோடி அவர்கள் வந்தார்களோ அந்த விமானங்களை இந்தியாவுடைய விமான நிலையத்தை தனியாராக்கி வித்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக ஒவ்வொரு நிறுவனங்கள் காணாமல் போய்கொண்டே இருந்தது. பதினோரு ஏர்வேஸ் நிறுவனங்கள் இருந்த இந்தியாவில் இன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெண்டோ மூன்றோ தான் இருக்கிறது. மற்றவெல்லாம் காணாமல் போனது. அது ஏன் காணாமல் போச்சு, ஏன் கம்பெனியை மூடினாங்க, ஏன் வெளியே போனாங்களோ யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அதனுடைய விளைவு இந்தியாவில் அறுபத்தஞ்சு சதவீத போக்குவரத்து நிறுவனத்தை INDIGO நிறுவனம் கையில் வைத்திருக்கிறது. அரசுக்கென்று ஒரு விமான போக்குவரத்துறை இருந்திருந்தால் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போவதற்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் டிக்கெட்டு, சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் டிக்கெட்டு. என்ன அநியாயம் அது? யாருடைய கையால் ஆகாத தனம்? என்ன நடக்குது நாட்டில்? யார் கேட்பது? வலியை போய் ட்விட்டரில் ஆதரித்தவர்கள், வலியை போய் மோடிக்கு புகழ் மாலை சூட்டியவர்கள், வலியை போய் மோடியை புகழ்ந்து ஆதரித்து எழுதியவர்கள், பேசுகள் எல்லாம் கடந்த பத்து நாட்களாக தண்ணி குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் மிகப்பெரிய படித்த தலைவனை எல்லாம் பப்பு என்று கேவலப்படுத்திவிட்டு படிக்காத ஒரு தலைவரை விஸ்வகுரு என்று சொன்ன காரணத்தினால் நிலைமை என்ன ஆச்சுன்னா, விமானத்தில் போக வேண்டிய எல்லாம் இன்று தரையிலே உட்கார்ந்து விமான நிலையத்துக்குள் மறியலும் தர்ணாவும் தகராறும் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. படித்தவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும், நாடு எங்கே போகிறது என்று. வணக்கம்.